நடிகர் எஸ் கே மற்றும் பரத் அவர்கள் சேர்ந்து இருக்கிற ஒரு போட்டோ தான் இப்போ சோசியல் மீடியா ஃபுல்லா வைரலா பரவிட்டு வந்துட்டு இருக்கு. இதை பார்த்துட்டு பல ரசிகர்கள், டே எஸ் கே உனக்கு வந்த வாழ்க்கையடா, இவனெல்லாம் ஏன் ஃபங்க்ஷனுக்கு கூப்பிடுறீங்க அப்படி இப்படின்னு ரொம்ப மோசமா திட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இப்போ இதுக்கு ஒரு சரியான பதிலடியா நடிகர் பரத் அவர்களே வெளிப்படையா சொல்லிருக்காரு. அதை பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். தமிழ் சினிமாவில கடந்த பத்து வருஷத்துக்கு முன்னாடி முன்னணி நடிகர்கள்ல ஒருவரா வலம் வந்தவர் தான் நடிகர் பரத். இவரு பல வெற்றி படங்களை கொடுத்திருக்காரு. ஆனா இவரோட பேட் டைம் தொடர்ந்து சில தோல்வி படங்களை கொடுத்ததுனால ஒரு கட்டத்துல இவர் எங்க போனாரு என்ன ஆனாருன்னே தெரியாத அளவுக்கு சினிமாவை விட்டு ரொம்ப தள்ளி போயிட்டாரு. அந்த நேரத்துல என்ட்ரி கொடுத்த பல நடிகர்கள் இப்போ தமிழ் சினிமாவில கொடி கட்டி பறந்துட்டு இருக்காங்க. அதுல குறிப்பா நடிகர் எஸ் கே டாப் லிஸ்ட்ல வந்துட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். இதை தொடர்ந்து ரீசெண்டா நடிகர் பரத் அவர்களோட வெற்றி படமா காளிதாஸ் படத்தோட சீக்வல் பூஜை ஃபங்க்ஷன்ஸ்ல சீஃப் கெஸ்டா நடிகர் எஸ் கே அவர்களை கூப்பிட்டிருக்காங்க. அவரும் வந்து அந்த ஃபங்க்ஷன்ல கலந்துகிட்டு படக்குழுக்கும் பரத் அவர்களுக்கும் வாழ்த்துக்களை சொல்லிட்டு போயிருக்காரு. அதோட சில போட்டோஸ் சமூக வலைதளங்கள்ல பரவிட்டு வந்துட்டு இருக்கிற நிலையில இத பார்த்துட்டு பல ரசிகர்கள் ரொம்பவே கோபமா, இவெல்லாம் ஒரு ஆளுன்னு உங்க பட ப்ரமோஷனுக்கு போய் கூப்பிடுறீங்க பாருங்க, இதெல்லாம் கால கொடுமை அப்படின்னு ரொம்பவே மோசமா திட்டிட்டு வராங்க. இந்த நிலையில இதுக்கு பதிலடி கொடுக்கிற விதமா நடிகர் பரத் அவர்கள் அவரும் எஸ் கே அவர்களும் இருக்கிற போட்டோஸ் எல்லாம் போட்டுட்டு, உங்களை நீங்க நம்புறத எப்போதுமே நிறுத்திடாதீங்க, உங்க கனவுகள் மூச்சு காத்து போல பிரேக் பண்ணுங்க, காளிதாஸ் டூ சீக்கிரம் வரப்போகுது, அதுவும் ரொம்ப த்ரில்லிங்கா இருக்கும், உங்க லவ் அண்ட் சப்போர்ட்ஸ் இவ்வளவு வருஷம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. அதே மாதிரி இன்னொரு special thanks S K darling அவங்களுக்கு. அவர் இந்த ஃபங்க்ஷன்ஸ்க்கு வந்து விஷ் பண்ணிட்டு போனது இன்னும் ரொம்ப ஸ்பெஷல் ஆயிருச்சு. அது மட்டும் இல்லாம அவர் மேல எனக்கு எந்த கோபமும் வெறுப்பும் இல்லை. அவர் இன்னைக்கு இவ்வளோ பெரிய இடத்துக்கு வந்திருக்காருன்னா அதுக்கு அவரோட திறமைக்கும் கடின உழைப்புக்கும் கிடைச்ச வெற்றி. அதனால அவரை பத்திலாம் ரொம்ப யாரும் தப்பா பேசாதீங்க அப்படின்னு பதிலடி கொடுக்கிற மாதிரி சொல்லி முடிச்சிருக்காரு. சோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகர் பரத் அவர்கள் சொல்லிருக்கிற இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான விஷயங்களை தெரிஞ்சுக்க நம்ம Tamil Live three sixty சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.